திருச்செங்கோடு பக்கத்துலேருந்து வரேங்க.
திருச்செங்கோடு பக்கத்துல ஏர்போர்ட்ஸே தான். இப்போ வந்து இன்னைக்கு என்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு கன்னி கொண்டு வந்துருக்கேங்க.
பப்பி என்ன ரேட்டுக்கா வருது?
நாலு ஐநூறு வருதுங்கண்ணா.
நாலு ஐநூறு. மேல ஃபீமேலுங்களா?
மேல.
ஆண்ணா,
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்கண்ணா.
கோயம்புத்தூர். இன்னைக்கு வந்து தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம், குன்னூர் மேட்டுப்பாளையங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க.
இப்ப நீங்க கொண்டாந்துருக்க என்ன பிரீட்ல சேரும்?
அண்ணா சிக்ஸுண்ணா. சிக்ஸு.
சிசு.
ஆமாங்க.
ரெண்டுமே முப்பத்தஞ்சு நாள் ஆனதா?
ஆமாங்கண்ணா.
என்ன விலமா வரும்?
அண்ணா நாலு ஐநூறு வருங்கண்ணா மேல் பப்பி. ஃபீமேல் வந்து நாலு ரூபா.
என்ன ரேட்மா வரும்?
இது வந்துட்டு ஒரு ஆறாயிரம் ரூபான்னா கொடுத்துருங்க.
ஆறாயிரம். ஆ வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஈரோட்ல இருந்து வரோங்கண்ணா.
ஈரோடு. இப்போ வந்து குன்னத்தூர் சந்தையில வந்து பப்பி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன பிரீட்ல சேருங்க?
கிரேடனுங்கண்ணா.
கிரேடன் ஒரிஜினலா?
கிரேடன். அண்ணா ஆமாங்கண்ணா, ஒரிஜினல் தாங்க.
ஒரிஜினல். நீங்க சரி சரி ஓகே. இப்போ பொமேரியன் கைவசம் எத்தனை வச்சிருக்கீங்க?
அண்ணா இது ஒன்று தானே இருக்கு.
ஒண்ணுதான் இருக்கு. என்ன ரேட்மா வருது?
நாலு ரூபா வரணும்.
நாலு ரூபா வருது.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் வணக்கம் மக்களே. நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற நாய்க்குட்டி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஆஹ் இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணில ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் திருப்பூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில தான் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஓகே, அப்படியே உள்ள என்ட்ரி ஆயிடலாம். இன்னைக்கு என்னென்ன வீடு வந்திருக்கு இதுன்னு பார்த்துருவோம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் திருச்செங்கோடு பக்கத்துலேருந்து வரேங்க.
திருச்செங்கோடு பக்கத்துல. ஃபார்முங்களா?
ஆமாங்கண்ணா.
ஃபார்ம் நேமுங்க?
ஃபார்ம் நேமெல்லாம் இல்லைங்க, வீட்டில் தான்.
Home breeder. இப்போ வந்து பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் அண்ணா, நம்மகிட்ட ரெண்டு இருக்குது, அண்ணன் ஒன்று இருக்கு மொத்தம்.
எத்தனை பப்பீஸ் இருக்குங்க அவைலபிள்? மூணு இருக்கு.
ஆமாம்
சரி, கையில வச்சிருக்க இந்த பப்பீஸ் என்ன ரேட் வருங்க?
அண்ணா, இது மூணு ரூபான்னா சொல்லியிருக்கேங்கண்ணா.
ம்,
அப்புறம் அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவேன்.
அனுசரிச்சு கேட்டா கொடுக்கலாம். இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
ஆனால் இது நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது.
நாற்பத்தஞ்சு நாள். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஒரு ரெண்டு ஐநூறுனா கொடுத்துருவாங்கண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா, நம்மகிட்ட ஜெர்மன் செப்பேடு குட்டி இருக்குங்கண்ணா.
ஆ,
அப்புறம் இது சிப்பிப்பாறை இருக்கு.
சிப்பிப்பாறை இருக்கு. சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
எண்பத்தொம்போது நாற்பது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு நாற்பத்தி மூணுங்கண்ணா.
நாற்பத்தி மூணு பேருங்க.
மோகன்ராஜ்.
அப்படியே பப்பி கொஞ்சம் தூக்கி காமிக்க முடியுமா? சரி ஓகே.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
சூலூர் கோயம்புத்தூருங்கண்ணா.
சூலூர் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ஸ் பக்கத்துல.
ஆமாங்கண்ணா, ஏர்போர்ட் சேதாங்க.
ஏர்போர்ட்ஸே தான். இப்போ வந்து இன்னைக்கு என்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு கன்னி கொண்டு வந்துருக்கேங்கண்ணா.
கன்னி.
ஆமாங்க.
கன்னிலே பால் கன்னி வெரைட்டியில மேலா ஃபீமேலாண்ணா?
பால் கன்னி வெரைட்டி சார். பால் கன்னி அண்ணா மேல் ஃபீமேல் ரெண்டுமே இருக்குங்க.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று இருக்கு. எத்தனை பப்பீஸ் கொண்டாந்தீங்க?
இல்ல ஃபீமேல் பத்து இருக்குங்க. மொத்தம் பத்து பப்பீஸ் இருக்குங்க நம்ம கிட்ட.
பத்து பப்பீஸ் அவைலபிள் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை நாளான பப்பீஸ்?
நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
நாற்பத்தஞ்சு நாள். வேக்சின் போட்டாச்சுங்களா?
முதல் வேக்சின் போட்டாச்சுங்க. போட்டாச்சு போட்டாச்சு.
ஃபர்ஸ்ட் வேக்சின் போட்டாச்சு. என்ன ரேட்னா வருது?
அண்ணா பெண்குட்டி நாலாயிரம் ரூபா சொல்றேங்க, ஆண்குட்டி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றேங்க.
ஆண்குட்டி அஞ்சு ஐநூறு.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே உள்ள இருக்கிற பப்பீஸை பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா.
நீங்க எப்படி ஃபார்ம் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா, வீட்லயே வளர்த்துட்டு இருக்கேங்கண்ணா.
வீட்லயே வளர்த்திட்டு இருக்கீங்க, ஹோம் பிரீடர்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இந்த பப்பீஸ் போக வேற பப்பீஸ் அவைலபிள் இருக்கா?
இருக்குங்கண்ணா. ராஜபாளையம் இருக்குங்க, சிப்பிப்பாறை இருக்குங்க.
ராஜபாளையம் சிப்பிப்பாறை இருக்கு.
சிப்பிப்பாறை இருக்குங்க. ஆமாங்க.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க. தேவை
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு. ஃபைனல் இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுத்துடலாங்கண்ணா.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கம்மினா கொடுத்துடலாம். ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
விக்னேஷுங்கண்ணா.
விக்னேஷ்.
ஆமாங்க.
அக்கா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு பொமேரியன் தானே கொண்டு வந்திருக்கோம்.
பொம்மேரியன்ல ஒண்ணுதான்.
ஆமாங்க.
இது எத்தனை நாளான பப்பிங்க?
நாற்பத்தி ரெண்டுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாளான பப்பி.
ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கா வருது?
நாலு ஐநூறு வருதுங்கண்ணா.
நாலு ஐநூறு. மேலா ஃபீமேலுங்களா?
மேலுங்கண்ணா.
Male puppy. இது போக அவைலபிள் எத்தனை இருக்குங்க கைவசம்?
இல்லைண்ணா, இதான் லாஸ்ட்.
இதான் லாஸ்ட் பப்பி.
ஆமாங்க.
இந்த மாதிரி பொம்மேரியன் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பி நீங்க?
நாற்பத்தி ரெண்டு நாளுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாள் இன்னும் வேக்சின் போடல.
இன்னும் போடலைங்க.
சரி ஓகேங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ, eight one four eight three two three zero five three.
Five three பேருங்க?
Priya.
சரி ஓகேங்க.
ஓகே.
அண்ணா வணக்கம்.
ஆண்ணா,
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்கண்ணா.
கோயம்புத்தூர். இன்னைக்கு வந்து பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன பப்பீஸுங்க?
சிப்பிப்பாறை கன்னிங்கண்ணா.
சிப்பிப்பாறை பிளஸ் கன்னி.
ஆ, ப்ளஸ் கன்னி.
எத்தனை நாளான puppies?
Twenty nine days.
Twenty nine days. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க இப்போதைக்கு?
சிக்ஸ் பப்பீஸ்ண்ணா.
சிக்ஸ் பப்பீஸ் எல்லாமே
மூணு மேல் மூணு ஃபீமேல்.
மூணு மேல் மூணு ஃபீமேலு. இதுல கன்னியில மூணு இருக்க மாட்டிருக்கு, சிப்பிப்பாறையில மூணு இருக்காட்டு இருக்கு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்கண்ணா?
இது மேல் வந்து ஃபைனல் ஏழு ரூபானா கொடுக்கலாம். ஃபீமேல் வந்து சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்கலாம்.
சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்கலாம். நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
ஹோம் பிரீடு தான்.
Home breeder.
Home breed.
இது போக வேற பப்பீஸ் அவைலபிள் இருக்குமா?
ஆ, இருக்கும்.
இல்ல. சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது அதான் ஃபீமேல்னா சிக்ஸ் தௌசண்ட், மேல்னா seven thousand தான் ஃபைனல்.
seven thousand. அது கம்மியாக ஆகாது.
அதுக்கப்புறம்
சரி ஓகேங்க, ரொம்ப ம் சரி சரி.
ஆக்சுவலி ஃப்ரெண்டோட சார் இது வித்து தர சொல்லி கொடுத்தாங்க. அதனால வந்து சந்தைக்கு வந்து
இப்போ இந்த பப்பீஸ் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம் சார்.
நம்பர் தர முடியுமா?
ஆ தரேன்.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
Nine eight four three six four nine four three five.
Three five. பேருங்க?
Shanmugavel.
Shanmugam. சரி ஓகே.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம், குன்னூர் மேட்டுப்பாளையங்களா?
ஆமாங்கண்ணா ஆமாண்ணா.
சரி சரி. இன்னைக்கு என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அங்கதான் அண்ணா நம்ம பிரீடெல்லாம் ராஜபாளையம் தாண்ணா.
ராஜபாளையம்.
ஆமாண்ணா, தோட்டத்தில் வளர்த்துறோம்.
தோட்டத்துல வளர்த்துற நாய்க்குட்டியா?
ஆமாண்ணா ஆமாம் ஆமாண்ணா ஆமாங்க.
ஹோம் பிரீடர். என்னென்ன பிரீடு பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா இல்லைண்ணா, இது ஒன்று தாண்ணா இருக்கு.
ராஜபாளையம் மட்டும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இப்போ ராஜபாளையத்துல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா நம்ம கிட்ட இப்போ ரெண்டு இருக்குண்ணா. மொத்தம் எட்டு குட்டி போட்டுச்சுண்ணா. எட்டு எல்லாமே சரி ஆயிடுச்சு. ரெண்டு பேர், ரெண்டு ஃபீமேல் இருக்காங்க.
ரெண்டு இருக்கு கைவசம். ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு பேர் ஃபீமேல்.
எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா ஐம்பத்தஞ்சு நாள்ண்ணா.
ஐம்பத்தஞ்சு நாள்.
ஆமாங்க அண்ணா, ஃபர்ஸ்ட் வேக்சின் நாற்பத்தெட்டு நாள்லயே போட்டேண்ணா.
வேக்சின் போட்டாச்சுங்களா? போட்டீங்க. சரி ஓகே.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா இப்போ ஆறு ரூபா சொல்லுதுண்ணா.
ஆறாயிரம் ரூபா. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாம்?
ஆமாண்ணா ஆமாண்ணா. எதனா கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாண்ணா. உங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குறைச்சு கொடுக்கலாம். சரி சரி ஓகே. இப்போ இது போக வேற பிரீடு வேணாலும் கிடைக்குமா உங்ககிட்ட?
அண்ணா இல்லைண்ணா, நம்ம தோட்டத்துல வீட்டில்.
ஒன்லி ராஜபாளையம் மட்டும்.
ஆமாண்ணா ஆமாங்க,
சரி, இந்த பிரீடுக்கு வந்து உங்க கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா?
கண்டிப்பாக கொடுக்கலாம்ண்ணா.
அப்படியே சொல்லிருங்க.
Nine six nine eight three eight five nine three five.
Three five. பேருங்க?
எதா இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி.
ஆமாண்ணா, எதா இருந்தாலும் கூப்பிடுங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி
Thank you.
தம்பி. வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்க பேர் சொல்லி ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
நான் என் பேர் விஷ்ணுங்கண்ணா, திருப்பூர்லேருந்து வரேங்கண்ணா.
திருப்பூர்.
ஆமாம், திருப்பூர்ல பெருமாநல்லூர்ண்ணா.
திருப்பூர்ல எங்கீங்க? பெருமாநல்லூர்.
ஆமாங்க
இப்ப நீங்க கொண்டாந்துருக்க என்ன பிரீட்ல சேரும்?
அண்ணா. சிட்ஸுண்ணா, சிட்ஸு.
சிசு.
ஆமாங்க
இது வந்து என்ன ரேட் வருதுமா?
அண்ணா. மெயில் வந்து பன்னெண்டு ரூபாண்ணா, ஃபீமேல் பத்து ரூபாங்கண்ணா.
பன்னெண்டு பத்து.
ஆமாங்கண்ணா.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் வச்சிருக்கீங்க?
அண்ணா மொத்தம் ஏழு குட்டி போட்டுச்சுன்னா நாலு போயிருச்சுங்கண்ணா. இப்போ ஒரு மெயில் ரெண்டு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்கு.
ஆமாங்க.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
இல்லைண்ணா ஓம் பிரீடர்.
Home breeder. இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குமா?
புரியலங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பி? எத்தனை டேஸ்?
ஒரு அறுபது நாள் ஆச்சுங்கண்ணா. அறுபது நாள் ஆச்சுங்க.
அறுபது நாள். வேக்சின் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சு,
வேக்சின் ஃபர்ஸ்ட் வேக்சின் முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சிருக்குண்ணா.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் ரேட் அனுசரிச்சு தருவீங்களா?
நான் அனுசரிச்சுன்னா ஒரு ஃபீமேல் ஒரு ஒம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்னா, இது ஒரு பதினோரு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
பதினோரு ரூபாய்க்கு கொடுக்கலாம். சரி ஓகே. அப்படியே இந்த பப்பி வேணுங்கிறவங்களுக்கு உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
Six three eight three eight nine seven five seven five.
பேருங்க?
பேர் விஷ்ணு.
சரி ஓகே.
சரி.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க
இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
அண்ணா, முப்பத்தி அஞ்சு நாளுங்கண்ணா.
முப்பத்தஞ்சு நாள். மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றா?
அண்ணா மேல் ஒன்று இருக்கு.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று, ரெண்டுமே முப்பத்தஞ்சு நாள் ஆனதா?
ஆ ஆமாங்கண்ணா.
என்ன விலமா வரும்?
அண்ணா நாலு ஐநூறு வருங்கண்ணா மேல் பப்பி. ஃபீமேல் வந்து நாலு ரூபா வரும்.
நாலு ரூபா வரும். இதுக்கு வந்து வேக்சின் பண்ணியாச்சா? இன்னும் பண்ணல, நாற்பத்தஞ்சு நாள்ல தான் பண்ணணும்.
இல்லைண்ணா, நாற்பத்தி அஞ்சு நாளில் தான் பண்ணுவாங்க.
இது வந்து பேப்பரோட கிடைக்குமா?
இல்லைண்ணா, பொம்மேரி பேப்பரோட இல்லை.
பேப்பர் இல்ல. சரி ஓகே.
மற்ற ஹைப்ரிட் இதெல்லாம் பேப்பரோட இருக்கு.
இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு நாலு ரூபான்னு ஃபைனல் கொடுத்துருக்கோம்.
நாலு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பிரீடு அது போக வேற என்னென்ன பிரீட் பண்றீங்க?
அண்ணா சிஜு இருக்குண்ணா, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு, லேப் இருக்கு, டாபர்மேன் இருந்துச்சுன்னா முடிஞ்சு எல்லாம். அடுத்த லிட்டர்மெண்ட் ஆனால்
வேற என்ன பிரீடு வேணாலும் கிடைக்கும்.
கிடைக்குங்க. மற்ற பெட் ஷாப்பும் வச்சிருக்கோங்க.
நீங்க வந்து பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா? எந்த இடத்துல பெட் ஷாப் இருக்கு?
அண்ணா நம்ம வந்துட்டு கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட இருக்கு,
கலெக்டர் ஆபீஸ், அதாவது பல்லடம் ரோடு.
பல்லடம் ரோட்ல.
அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். பெட் ஷாப் நேமு பேரு பேரு ஸ்டார்.
ஆ ஏன்னா ஸ்டார் கப்பிங்கண்ணா.
சரி ஓகே. அப்புறம் உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine five one four three two five one four three.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து என்ன பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
பக்கு டாகுண்ணா.
பக்கு dog, அதாவது ஓட போனா அச்சு அப்படிம்பாங்க.
வோடாஃபோன் dog ஆச்சுண்ணா.
மேலா ஃபீமேலா? அது ஃபீமேல், மேல் மேல் பப்பி.
இது ஃபீமேல்ண்ணா. மேல்ண்ணா, மேல்
எத்தனை நாளான பப்பி பப்பிங்க இது?
மேல். இது வந்துட்டு நாற்பது நாள் ஆயிடுச்சு.
நாற்பது நாள் ஆயிருக்கு. என்ன ரேட்மா வரும்?
இது வந்துட்டு ஒரு ஆறாயிரம் ரூபான்னா கொடுத்துருவோம்.
ஆறாயிரம். நாற்பத்தி அஞ்சு. எத்தனை நாள்? நீங்க நாற்பது நாள் தான் ஆயிருக்கு.
நாற்பது நாள் ஆச்சு. நாற்பது
இன்னும் அஞ்சு நாள்ல வேக்சின் பண்ணணும்.
வேக்சின் போட்டு.
இதுல வந்து ஃபீமேல் வாங்கினா என்ன ரேட் வரும்?
இதில் ஃபீமேல் இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா கம்மியாகும்.
ஆயிரம் ரூபா கம்மியாகும். வேற என்னென்ன பிரீடு அவைலபிள் இருக்கு உங்ககிட்ட?
இப்போ German shepherd available. Gate இருக்கு, பர்ஷியன் கேட்டு.
German shepherd. ஆ
போன வாரம் காட்டினது ஏழு கேட் இருக்கு.
ஏழு கேட்ட அவைலபிள் இருக்கு. சரி ஓகே. ஏழுமே கிட்டனா?
கிட்டன் கிட்டன் இருக்கு, அடல்ட்டும் இருக்கு.
கிட்டன் அடல்ட்டு இருக்கு. சரி ஓகேம்மா. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
ஃபைனல்னா ஒரு அஞ்சு ஐநூறு கொடுத்துடலாம்.
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம். அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க number இருந்தா சொல்லிடுங்க.
Con nine six double zero nine eight two six eight nine.
Eight nine. பேருங்க?
Sriram.
C. உங்க பெட் ஷாப் வந்து எந்த இடத்துல இருக்கு?
இங்கே புதுப்பாளையத்தில் இருக்கு, திருப்பூர் புதுப்பாளையம்.
புதுப்பாளையம், திருப்பூர் புதுப்பாளையம். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம், குன்னூர் மேட்டுப்பாளையங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா.
சரி சரி. இன்னைக்கு என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அங்கதான் அண்ணா நம்ம இப்போ பிரீடெல்லாம் ராஜபாளையம் தாண்ணா.
ராஜபாளையம்.
ஆமாண்ணா, தோட்டத்தில் வளர்த்துறோம்.
தோட்டத்துல வளர்த்துற நாய்க்குட்டியா?
ஆமாண்ணா, ஆமாம், ஆமாண்ணா, ஆமாங்க அண்ணா.
ஹோம் பிரீடர். என்னென்ன பிரீடு பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைண்ணா, இது ஒன்று தானே இருக்கு.
ராஜபாளையம் மட்டும்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா
இப்போ ராஜபாளையம்ல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா. நம்ம கிட்ட இப்போ ரெண்டு இருக்குண்ணா. மொத்தம் எட்டு குட்டி போட்டுச்சுண்ணா. எட்டு எல்லாமே சரி ஆயிடுச்சு. ரெண்டு பேர், ரெண்டு ஃபீமேல் இருக்காங்க.
ரெண்டு இருக்கு கைவசம். ரெண்டுமே ஃபீமேலுங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு பேர் ஃபீமேல்.
எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா ஐம்பத்தஞ்சு நாள்ண்ணா.
ஐம்பத்தஞ்சு நாள்.
ஆமாங்க அண்ணா.
வேக்சின் போட்டாச்சுங்களா?
ஃபர்ஸ்ட் வேக்சின் நாற்பத்தெட்டு நாள்லயே போட்டேண்ணா.
போட்டீங்க. சரி ஓகே.
ஆமாங்க, ஆமாங்க
இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா. இப்போ ஆறு ரூபா சொல்லுதுண்ணா.
ஆறாயிரம் ரூபா. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாங்க?
ஆமாண்ணா, ஆமாண்ணா. எதனா கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாண்ணா. உங்க கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை
குறைச்சு கொடுக்கலாம். சரி சரி ஓகே. இப்போ இது போக வேற பிரீடு வேணாலும் கிடைக்குமா உங்ககிட்ட?
அண்ணா. இல்லைண்ணா, நம்ம தோட்டத்துல வீட்டில்.
ஒன்லி ராஜபாளையம் மட்டும்.
ஆமாண்ணா, ஆமாங்க.
சரி, இந்த பிரீடுக்கு வந்து உங்க கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா?
கண்டிப்பாக கொடுக்கலாம்ண்ணா.
அப்படியே சொல்லிருங்க.
Nine six nine eight three eight five nine three five.
Three five. பேருங்க?
எதா இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி.
ஆமாண்ணா, எதா இருந்தாலும் கூப்பிடுங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
Thank you.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்க பேர் சொல்லி ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
நான் என் பேர் விஷ்ணுங்கண்ணா, திருப்பூர்லேருந்து வரேங்கண்ணா.
திருப்பூர்.
ஆமாம், திருப்பூர்ல பெருமாநல்லூர்ண்ணா.
திருப்பூர்ல எங்கீங்க? பெருமாநல்லூர்.
ஆமாங்கண்ணா.
இப்ப நீங்க கொண்டாந்துருக்க என்ன பிரீட்ல சேரும்?
அண்ணா சிக்ஸுண்ணா, சிக்ஸு.
சிசூர்.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட் வருதுமா?
அண்ணா மெயில் வந்து பன்னெண்டு ரூபாண்ணா, ஃபீமேல் பத்து ரூபாங்கண்ணா.
பன்னெண்டு பத்து.
ஆமாங்கண்ணா.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் வச்சிருக்கீங்க?
அண்ணா மொத்தம் ஏழு குட்டி போட்டுச்சுன்னா நாலு போயிருச்சுங்கண்ணா. இப்போ ஒரு மெயில் ரெண்டு ஃபீமேல் இருக்குங்கண்ணா.
ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்கு.
ஆமாங்க.
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
ஏண்ணா ஹோம் பிரீட் தான்.
Home breeder. இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குமா?
புரியலைங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பி? எத்தனை டேஸ்?
ஒரு அறுபது நாள் ஆச்சுங்கண்ணா. அறுபது நாள் ஆச்சுங்க.
அறுபது நாள். வேக்சின் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சு,
வேக்சின் ஃபர்ஸ்ட் வேக்சின் முடிஞ்சிருக்கு.
முடிஞ்சிருக்குண்ணா.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் ரேட் அனுசரிச்சு தருவீங்களா?
நான் அனுசரிச்சுன்னா ஒரு ஃபீமேல் ஒரு ஒம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்னா இது ஒரு பதினோரு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
பதினோரு ரூபாய்க்கு கொடுக்கலாம். சரி ஓகே. அப்படியே இந்த பப்பி வேணுங்கிறவங்களுக்கு உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
Six three eight three eight nine seven five seven five.
பேருங்க?
பேர் விஷ்ணு.
சரி ஓகே.
சரி.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து பொமேரியன் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
அண்ணா முப்பத்தி அஞ்சு நாளுங்கண்ணா.
முப்பத்தஞ்சு நாள். மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றா?
அண்ணா மேல் ஒன்று இருக்கு.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று, ரெண்டுமே முப்பத்தஞ்சு நாள் ஆனதான்.
ஆ ஆமாங்கண்ணா.
என்ன விலமா வரும்?
அண்ணா நாலு ஐநூறு வருங்கண்ணா மேல் பப்பி. ஃபீமேல் வந்து நாலு ரூபா வரும்.
நாலு ரூபா வரும். இதுக்கு வந்து வேக்சின் பண்ணியாச்சா? இன்னும் பண்ணல, நாற்பத்தஞ்சு நாள்ல தான் பண்ணணும்.
இல்லைண்ணா நாற்பத்தி அஞ்சு நாளில் தான் பண்ணுவாங்க.
இது வந்து பேப்பரோட கிடைக்குமா?
இல்லைண்ணா பொம்மேரி பேப்பரோட இல்லை.
பேப்பர் இல்லை. சரி ஓகே.
வேற ஹைப்ரிட் இதெல்லாம் பேப்பரோட இருக்கு.
இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு நாலு ரூபான்னா ஃபைனல் கொடுத்துருக்கோம்.
நாலு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. இந்த மாதிரி ப்ரீடு அது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
அண்ணா ஷிஜு இருக்குண்ணா, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு, லேப் இருக்கு, டாபர்மேன் இருந்துச்சுன்னா முடிஞ்சு எல்லாம். அடுத்த லிட்டர்மெண்ட் ஆனால்
வேற என்ன ப்ரீடு வேணாலும் கிடைக்கும்.
கிடைக்குங்க. மற்ற பெட் ஷாப்பும் வச்சிருக்கோங்க.
நீங்க வந்து பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா? எந்த இடத்துல பெட் ஷாப் இருக்கு?
அண்ணா நம்ம வந்துட்டு கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட இருக்கு,
கலெக்டர் ஆஃபீஸ், அதாவது பல்லடம் ரோடு.
பல்லடம் ரோட்ல.
அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம். பெட் ஷாப் நேமு பேரு?
ஆ ஏன்னா ஸ்டார் கப்பிங்கண்ணா.
பேரு ஸ்டார். சரி ஓகே. அப்புறம் உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine five one four three two five one four three.
சரி ஓகே, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து என்ன பப்பி கொண்டாந்துருக்கீங்க?
பக்கு டாகுண்ணா.
பக்கு dog, அதாவது ஓட போனா அச்சு அப்படிம்பாங்க.
வோடாஃபோன் dog ஆச்சுன்னு வாங்க.
மேலா ஃபீமேலா? அது ஃபீமேல்.
இது ஃபீமேல்ண்ணா. மேல்ண்ணா, மேல்
மேல் மேல் பப்பி. எத்தனை நாளான பப்பி பப்பிங்க இது?
மேல். இது வந்துட்டு நாற்பது நாள் ஆயிடுச்சு.
நாற்பது நாள் ஆயிருக்கு. என்ன ரேட்மா வரும்?
இது வந்துட்டு ஒரு ஆறாயிரம் ரூபான்னா கொடுத்துருவோம்.
ஆறாயிரம். நாற்பத்தி அஞ்சு. எத்தனை நாள்? நீங்க நாற்பது நாள் தான் ஆயிருக்கு.
நாற்பது நாள் ஆச்சு. நாற்பது
இன்னும் அஞ்சு நாள்ல வேக்சின் பண்ணணும்.
வேக்சின் போட்டு.
இதுல வந்து ஃபீமேல் வாங்கினா என்ன ரேட் வரும்?
இதில் ஃபீமேல் இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா கம்மியாகும்.
ஆயிரம் ரூபா கம்மியாகும். வேற என்னென்ன பிரீடு அவைலபிள் இருக்கு உங்ககிட்ட?
இப்போ German shepherd available.
German ஆ
Cat இருக்கு, பர்சன் கேட்டு. போன வாரம் காட்டினது ஏழு கேட் இருக்கு.
ஏழு கேட்ட அவைலபிள் இருக்கு. சரி ஓகே. ஏழுமே கிட்டனா?
கிட்டன் கிட்டன் இருக்கு, அடல்ட்டும் இருக்கு.
கிட்டன் அடல்ட் இருக்கு. சரி ஓகேம்மா. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
ஃபைனல்னா ஒரு அஞ்சு ஐநூறு கொடுத்துடலாம்.
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம். அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க number இருந்தா சொல்லிருங்க.
Con nine six double zero nine eight two six eight nine.
Eight nine. பேருங்க?
Sriram.
C. உங்க பெட் ஷாப் வந்து எந்த இடத்துல இருக்கு?
இங்கே புதுப்பாளையத்தில் இருக்கு, திருப்பூர் புதுப்பாளையம்.
புதுப்பாளையம், திருப்பூர் புதுப்பாளையம். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஆ வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆ நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஈரோட்டில் இருந்து வரோங்கண்ணா.
ஈரோடு. இப்போ வந்து குன்னத்தூர் சந்தையில வந்து பப்பி ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ இது என்ன பிரீட்ல சேருங்க?
கிரேடனுங்கண்ணா.
கிரேடன்.
கிரேடன்.
ஒரிஜினலா?
அண்ணா ஆமாங்கண்ணா, ஒரிஜினல் தாங்க.
ஒரிஜினல். நீங்க வந்து எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லைங்கண்ணா, வீட்டில் தான், வீட்டில் வளர்த்துறதுக்கு வாங்கியிருக்கோம்.
வீட்டில் வளர்த்துறதுக்கு தான். இப்போ வந்து இது என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க இந்த பப்பி?
அண்ணா இது ப பதினெட்டு ரூபா சொன்னாங்கண்ணா, பதினஞ்சு ரூபாய்க்கு ஃபைனலுக்கு வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க
இது எத்தனை நாளான பப்பீஸ் இருக்குங்க?
அண்ணா.
எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா இது அறுபது நாள்.
அறுபது நாள். வேக்சின் பண்ணியாச்சா?
ஆ பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
எப்படி ரேட் அனுசரிச்சு தந்தாங்களா?
ஆ, அனுசரிச்சு தாங்கண்ணா கொடுத்தாங்க.
இப்போ வெளியே இதே ஃபார்ம்ல வேற எங்கேயாச்சும் வாங்கினா பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் வரும்?
நான் எல்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு வந்து இங்கே கம்மியாக இருக்கனால தான் வாங்கினோம்.
அந்த என்ன ரேட் வரும்னு கேட்குறேன் அவரேஜா.
நான் இருபது இருபத்தஞ்சு சொல்கிறாங்கண்ணா எல்லாம்.
ஆ, இது மேல ஃபீமேலுங்களா?
Female.
Female puppy. இதுக்கு மேலேங்க மேட்டிங்கு மேட்டிங் பண்ற மாதிரி இருந்ததுன்னா
அண்ணா அது நம்ம தாங்கண்ணா பார்த்துக்கணும்.
அது தனியா பாத்துக்கலாம்.
ஆ ஓகே.
சரி, ஓகே. உங்க பேரு?
அண்ணா அருண்.
அருண். ஃபேமிலியோட வந்திருப்பீங்களா எல்லாரும்?
ஆமாங்க.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி சரி.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து என்னென்ன பிரீட் கொண்டாந்தீங்க சந்தைக்கு?
அண்ணா நான் பொம்மரின்னு பக்கு கொண்டாந்துருக்கேன்.
ஓகே, அவர் பக்கம் அவரு கொடுத்துட்டாரு. சரி, ஓகே. இப்போ பொமேரியன் கைவசம் எத்தனை வச்சிருக்கீங்க?
அண்ணா இது ஒன்று தானே இருக்கு.
ஒண்ணுதான் இருக்கு. என்ன ரேட்மா வருது?
நாலு ரூபா வரணும்.
நாலு ரூபா வருது. எத்தனை நாளான பப்பிங்க இது?
அண்ணா அது முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
முப்பத்தஞ்சு நாள். என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா கேட்டாங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா. ஒரு மூணு ஐநூறுனா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீட் இருக்குங்க?
அண்ணா எல்லா பிரீடும் பண்ணிட்டு இருக்கேண்ணா.
எல்லா பிரீடும் இருக்கு. ஏற்கனவே உங்க ஃபார்முக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம்.
நிறைய பிரீட் இருக்கு. அது ஃபார்ம் வீடியோ ஒரு நாள் கண்டிப்பா இறக்கிடலாம்.
சரிங்க. எடுங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Six three eight two four one three five zero nine.
பேர் வந்து சிவா. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.